எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பெருஞ்சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கட் பண்ண ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டைம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்குங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா கரம் மசாலா, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, காரத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு எலுமிச்சை பழத்தில் பிழிஞ்சு விட்டுருக்காங்க. ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த பதம் வந்ததுக்கப்புறம் இப்போ நான் இன்றைக்கி நாலு கப் அரிசி எடுத்திருக்கேன். நாலு கப் அரிசிக்கு ஒன் ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி அந்த அளவு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ இதில் அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இருந்துச்சுன்னா அதை வச்சு தம் போடுங்க. பத்து நிமிஷத்துக்கு தம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கால் மணி நேரம் கழித்து பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியான பிரியாணி கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.